அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஆஞ்சநேயர் அவதார வரலாறு பற்றியும் அவர் எவ்வாறு பஞ்சமுக அனுமனாக மாறினார் என்பது பற்றியும் இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். ஆஞ்சநேயர் அவதார வரலாறு. திரேதாயுகத்தில் வாழ்ந்த சிவபக்தனான குஞ்சரன் என்பவர் குழந்தை வரம் கேட்டு எம்பெருமான் சிவபிரானை நோக்கி தவம் புரிந்தார். அவருடைய தவத்தில் மகிழ்ந்த இறைவன் அவருக்கு காட்சி தந்தருளினார். சர்வ லட்சணமும் கொண்ட அழகிய மகள் உனக்கு பிறப்பாள். அவளுக்கு பிறக்கும் மகன் எனது அம்சமாக தோன்றி வலிமையும் வீரமும் கொண்டு சிரஞ்சீவியாக வாழ்வான் என்று ஈசன் வரமளித்து மறைந்தார். ஈசனின் அருளால் குஞ்சரனுக்கு பிறந்த மகள் அஞ்சனை என்ற திருநாமம் கொண்டு வளர்ந்தாள். அஞ்சனை வளர்ந்து மணப்பருவம் அடைந்த பின்பு கேசரி என்னும் வானர மன்னரை மணந்து கொண்டாள். திருமணம் முடிந்ததும் அஞ்சனைக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இதனால் எந்நேரமும் எம்பெருமான் சிவபெருமானை எண்ணி கண்ணீர் வடித்தாள் அஞ்சனை. பக்தியும் நற்குணங்களும் கொண்ட அஞ்சனையின் நல்ல குணங்களை மெச்சி தர்ம தேவதை அவளின் முன் தோன்றி, அஞ்சனையே, நீ மாலவன் வீற்றிருக்கும் திருவேங்கடமலைக்கு உன் கணவருடன் சென்று தங்கி ஈசனை குறித்து தவம் செய். ஈசன் அருளால் எவராலும் வெல்ல முடியாத அழகிய மகனை பெறுவாய் என்று ஆசி கூறினாள். தர்ம தேவதை கூறியவாறே திருமலைக்கு சென்று கடும் தவம் இருந்தாள் அஞ்சனை. பஞ்சபூதங்களும் வியக்கும் வண்ணம் அவள் இருந்த தவம் கண்டு வாயுதேவன் மகிழ்ந்தார். எம்பெருமான் ஈசன் அஞ்சனையின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்து வாயுதேவரிடம் ஒரு அற்புத கனியை தந்தருளினார். இறைவனின் ஆணைப்படி அஞ்சனையின் தவத்தை மெச்சி வாயுதேவன் அந்த அற்புத கனியை பரிசளித்து ஆசிர்வதித்தார். அந்த கனியினை உண்ட அஞ்சனை கருவுற்றாள். மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமன் அவதரித்தார். சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், கேசரி மைந்தன், ஆஞ்சநேயன் என்ற திருப்பெயர்கள் கொண்டார். அனுமன் பஞ்சமுக அனுமனாக மாறிய வரலாறு. இராமாயண காவியத்தில் அரக்கன் ராவணனால் அபகரித்துச் செல்லப்பட்ட சீதா பிராட்டியை லங்கையின் அசோகவனத்தில் சிறை வைத்திருந்தான் லங்கேஸ்வரன். எங்கெங்கோ தேடி அலைந்து திரிந்த ஆஞ்சநேயர் இறுதியில் லங்கையை வந்தடைந்தார். அங்கு அசோகவனத்தில் இருந்த சீதையை சந்தித்து திரும்பினார். ஸ்ரீராமரிடம் கண்டேன் சீதையை என்று சொல்ல ராமபிரான் அளவில்லாத ஆனந்தமடைந்தார். அனுமனே, நீ துன்பங்களை வென்று மீண்டு வந்துள்ளாய் என கூறி அனுமனை கட்டித் தழுவினார் ராமபிரான். அந்த மகிழ்ச்சியான நேரத்தில் அனுமனின் உண்மையான சுரூபத்தை காண விரும்பிய ஸ்ரீராமர் தனது விருப்பத்தை அனுமனிடம் வெளியிட அனுமன் ஜெய் ஸ்ரீராம் என்று தனது மனதில் எண்ணி மண்ணுக்கும் விண்ணுக்குமாக வளர்ந்து கொண்டே சென்றார். தம்பி லட்சுமணனுடன் அதை கண்ட ஸ்ரீராமர், அனுமனே போதும், உன்னுடைய உண்மையான சொரூபத்தை நாங்கள் அறிந்தோம். இனி உனது உடலை சுருக்கிக் கொண்டு பழைய உருவத்தை அடைவாயாக என்று கூறினார். அதன் பின்பு பழைய உருவத்தை அடைந்த அனுமன் ஸ்ரீராமரிடம், சுவாமி, தங்களின் உண்மையான சொரூபத்தை கண்டு களிக்க எனக்கும் விருப்பமாக உள்ளது. அதை தாங்கள் நிறைவேற்றி எனக்கு அருள வேண்டும் என்றார். ஸ்ரீராமர் அப்போதே மகிழ்ச்சியுடன் மகாவிஷ்ணுவாக உருவெடுத்து தன்னுடைய விஸ்வரூபத்தை தாங்கி நின்றார். ஆயிரம் கரங்களுடன் அண்ட சராசரங்களையும் கொண்ட சொரூபத்தை கண்ட அனுமன் அளவில்லா ஆனந்த பரவசமடைந்து அவருடைய பாத கமலங்களில் விழுந்து வணங்கி சரணடைந்தார். இந்த நல்ல நேரத்தில் உனக்கு கொடிய விளைவுகள் எந்த திக்கிலிருந்து வந்தாலும் அதை முன்னதாக அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உருவங்களை மாற்றிக்கொள்ள எனது அவதாரத்தில் உள்ள ஐந்து முகங்களையும் அதற்கு தேவையான சக்திகளையும் உனக்கு தருகிறேன் என்று கூறி ஆசிர்வதித்தார் ஸ்ரீ ராமபிரான். தரையில் விழுந்து வணங்கி எழுந்த அனுமன், சுவாமி, எனது பாக்கியமே பாக்கியம் என்று சொல்லி கிழக்கு திசைக்கு அனுமன் முகமாகும், மேற்கு திசைக்கு கருடனாகவும், வடக்கு திசைக்கு வராகராகவும், தெற்கு திசைக்கு நரசிம்மர் முகமாகவும், மேல்நோக்கிய திசைக்கு ஹயக்ரீவராகவும் திருவுருவம் பெற்று பத்து கரங்களுடன் பஞ்சமுக அனுமனாக விஸ்வரூப கோலத்தில் காட்சி தந்தார். இப்படி பஞ்சமுகம் பெற்ற அனுமனை தரிசிப்பதும் பூஜிப்பதும் வாழ்வில் அநேக பலன்களை பெற்றுத்தரும். நேயர்களே, இக்காணொளி வாயிலாக இன்று நாம் அனுமன் அவதரித்த வரலாறு மற்றும் பஞ்சமுக அனுமனாக மாறிய வரலாறு பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அறிந்து கொள்ளட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு சிறப்பு காணொளியில் சந்திப்போம். நன்றி.